ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, 18 சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிட சான்றோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் மற்றும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் அஸ்ட்ரோராஜின் இனிய நல்வணக்கங்கள். தொடர் பதிவுகளாக நட்சத்திரங்களும் அதனுடைய காரகத்துவங்களும் என்ற வரிசையிலும், அடுத்து கிரகங்களும் அதனுடைய 12 ராசியினுடைய கோச்சார நிலைகளும் என்ற வகையில் தொடர்ந்து காணொலிகளாக கொடுத்து வருகிறோம். இதுவரையில் இந்த குழுவில் அணைந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. தொடர்ந்து பயணியுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு தகவல், ஒரு சிறு தகவலுக்கு நான் உபயோகமானவனாக இருந்தால் அல்லது என்னுடைய காணொலி உதவிகரமாக இருந்தால் அந்த நாள் எனக்கு இனிய நாளே. சரி நண்பர்களே, அடுத்து பதிவுக்குள் செல்வோம். ஒவ்வொரு தமிழ் வருடமும் ஒவ்வொரு நாளில் பிறந்தால், ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தால் வித்தியாசமான பலன்களை தருகிறது என்பது சில நூறு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே நம் முன்னோர்கள் அறுதியிட்டு அடையாளம் காட்டி அதை அனுபவித்து அனுபவத்தில் பார்த்து நமக்கு தகவல்களாக கொடுத்து சென்றிருக்கிறார்கள். இந்த தகவல்கள் அனைத்தும் பிருகத் ஜாதகம் என்ற நூலிலிருந்தும் நட்சத்திர சிந்தாமணி என்ற நூலிலிருந்தும் எடுக்கப்பட்ட தகவல்கள். அதாவது தமிழ் வருடத்தினுடைய சித்திரை மாத முதல் நாள், அதாவது தமிழ் வருட பிறப்பு எந்த நட்சத்திரத்தில் பிறந்தால் என்ன பலன் என்ற தகவல்களை 27 நட்சத்திரங்களும் அதனுடைய பலன்களும் சார்ந்த தகவலை தெரியப்படுத்தக்கூடிய காணொலியே இந்த காணொலி. சரி, வாருங்கள் காணொலிக்குள் செல்வோம். முதல் நட்சத்திரமான அசுவதி நட்சத்திரத்தில் வருடம் பிறந்தால் தானிய விலை ஏறாது இறங்காது சரிசமமாக அமையும். இரண்டாவது நட்சத்திரமான பரணி நட்சத்திரத்தில் வருடம் பிறந்தால் தானிய விளைச்சல் அதிகமாக இருக்கும், விலை குறைய வாய்ப்புண்டு. கிருத்திகை நட்சத்திரத்தில் வருடம் பிறந்தால் தானிய உற்பத்தி குறையும். ரோகிணி நட்சத்திரத்தில் வருடம் பிறந்தால் தானிய பெருக்கம் அதிகமாக இருக்கும், நல்ல விலையும் இருக்கும். மிருகசீரிச நட்சத்திரத்தில் அந்த வருடம் பிறந்து மழை தோன்றினால் 3 நாள் அல்லது 6 நாள் அல்லது தொடர்ந்து 8 நாள் வரை மழை பெய்யும். மிருகசீரிச சீரிடத்தில் வருடம் பிறந்தால் சுகம். இதே நட்சத்திரத்தில் மாதம் பிறந்தால் உயிர் பயிர் மத்தியமம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
திருவாதிரை நட்சத்திரத்தில் வருடம் பிறந்தால் விளைச்சல் குறையும், வெள்ளி விலை குறையும். அதே நட்சத்திரத்தில் மாதம் பிறந்தால் பயிர் விளைச்சல் குறையும். புனர்பூச நட்சத்திரத்தில் வருடம் பிறந்தால் தானிய விலை ஏறும். இதே நட்சத்திரத்தில் மாதம் பிறந்தால் பயிர் விருத்தி அடையும். பூச நட்சத்திரத்தில் மாதம் பிறந்தால் விளைச்சல் உண்டு. திருவாதிரை நட்சத்திரத்தில் வருடம் பிறந்தால் விளைச்சல் குறையும், வெள்ளி விலை குறையும். இதே நட்சத்திரத்தில் மாதம் பிறந்தால் பயிர் விளைச்சல் குறையும். புனர்பூசத்தில் வருடம் பிறந்தால் தானிய விலை ஏறும். இதே நட்சத்திரத்தில் மாதம் பிறந்தால் பயிர் விருத்தி குறையும். பூச நட்சத்திரத்தில் மாதம் பிறந்தால் விளைச்சல் உண்டு. பூச நட்சத்திரத்தில் சூரியன் சஞ்சரிக்கும் போது அகவிலை குறையும், தானிய விளைச்சல் அதிகமாகும். ஆயில்யத்தில் வருடம் பிறந்தால் தானிய உற்பத்தி குறையும். சூரிய உதய காலத்தில் ஆயில்ய நட்சத்திரத்தில் வானவில் தோன்றினால் 7 நாளைக்கு மழை பெய்யும். இதே நட்சத்திரத்தில் மாதம் பிறந்தால் பயிர் குறையும். மக நட்சத்திரத்தில் வருடம் பிறந்தால் தானிய உற்பத்தி குறையும். மகத்தில் சூரியன் சஞ்சரிக்கும் காலம் விலைவாசி நடுத்தரமாக இருக்கும். மகத்தில் மழை தோன்றினால் அடைமழையாக தொடர்ந்து பெய்யும். பூரத்தில் வருடம் பிறந்தால் உணவு உற்பத்தி குறையும். உத்தர நட்சத்திரத்தன்று சூரியனை சுற்றி வட்டம் காணப்பட்டால் நல்ல மழை உண்டாகும். அஸ்தத்தில் வருடம் பிறந்தால் வெயில் அதிகமாக இருக்கும். அஸ்தத்தில் இந்திர தனுசு தெரிந்தால் 21 நாளில் மழை, அதாவது கனமாக மழை பெய்யும். அஸ்த நட்சத்திரத்தில் மாதம் பிறந்தால் பயிர் விளைவு மத்தியமம். சித்திரை நட்சத்திரத்தில் வருடம் பிறந்தால் தானிய உற்பத்தி குறையும். சித்திரையில் வானவில் தோன்றினால் மழை பெய்யும். சுவாதியில் சூரியன் சஞ்சரிக்கும் காலம் விலைவாசி குறையும். சுவாதியில் மாதம் பிறந்தால் பயிர் விளைச்சல் அதிகம். விசாகத்தில் வருடம் பிறந்தால் தானிய உற்பத்தி குறையும். விசாகத்தில் மாதம் பிறந்தால் விளைச்சல் குறைவு. அனுசத்தில் வருடம் பிறந்தால் எல்லா பொருள்களும் விலையேறும். கேட்டையில் வருடம் பிறந்தால் வெயில் அதிகமாக இருக்கும், தானிய உற்பத்தி குறையும். மூலத்தில் சிவந்த இரத்த மேகம் உண்டானால் 8 நாளில் கனமாக மழை பெய்யும். மூலத்தில் மாதம் பிறந்தால் பயிர் விருத்தி உருவாகும். பூராடத்தில் வருடம் பிறந்தால் தானிய விலை ஏறும். உத்தராடத்தில் வருடம் பிறந்தால் எல்லா விலையும் சற்று இறங்கும். திருவோணத்தில் வருடம் பிறந்தால் தானிய விலை குறையும். திருவோணத்தில் மாதம் பிறந்தால் தானிய விருத்தி உண்டு. அவிட்ட நட்சத்திரத்தில் வருடம் பிறந்தால் தானிய விலை குறையும். அவிட்டத்தில் சிவந்த மேகம் தோன்றினால் 20 நாட்களில் நல்ல மழை பெய்யும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
சதயத்தில் வருடம் பிறந்தால் தானிய விளைச்சல் குறையும். பூரட்டாதியில் சிவந்த மேகத்தோடு கூடிய நாளில் வருடம் பிறந்தால் 8 நாளில் மழை. இதே நட்சத்திரத்தில் மாதம் பிறந்தால் பயிர் விளைச்சல் குறையும். உத்திரட்டாதியில் வருடம் பிறந்தால் தானிய உற்பத்தி குறையும். உத்திரட்டாதியில் சிவந்த மேகம் தோன்றினால் 11 நாட்களில் மழை பெய்யும். இந்த நட்சத்திரத்தில் மாதம் பிறந்தால் தானிய விருத்தி நன்றாக இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்கள் நண்பர்களே, நவகிரகங்களில் முதல் கிரகம் நெருப்பு கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன் மேச முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசியிலும் பயணிக்கும் பொழுது அதனுடைய நிலை சார்ந்த தகவலை பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே நம் முன்னோர்கள் நமக்கு எல்லாவற்றையும் புரியும் வண்ணம் நமக்கு கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார்கள். இதை பயன்படுத்தி ஒரு காலத்தில் விவசாயமும் வாணிகம் என்று சொல்லக்கூடிய வர்த்தகமும் இந்த ஜோதிடர்கள் நம்பி இருந்திருக்கிறது, அல்லது இந்த ஜோதிடர்களுடைய உதவியோடு அவர்கள் பயணித்திருக்கிறார்கள் என்பதற்கு இதுவும் ஒரு சான்று என்று லட்சாதிபதி யோகம், கோடீஸ்வர யோகம், சுபமங்கள யோகம், இப்படி யோகங்களை மட்டுமே முன்னிறுத்தி எண்ணற்ற காணொளிகள், எண்ணற்ற ஜோதிடர்கள் உருவாகியிருக்கிறார்கள், உருவாகி இருக்கிறது. இவையெல்லாம் காலப்போக்கில் இந்த ஜோதிடம் மேலும் ஒரு மூட பழக்க வழக்கம் என்று சொல்வதற்கான அறிகுறியாகவே பணத்தை மட்டும் குறிக்கோள், செல்வத்தை மட்டும் குறிக்கோள், புகழை மட்டும் குறிக்கோளாக நிறைய மனிதர்கள் கிளம்பிவிட்டார்கள். இவர்களுக்குள்ளும் நாம் பயணித்து நாம் சில தகவல்களை இந்த பூமியில் உள்ள உயிர்களுக்கு கொடுப்பதாக முயற்சி செய்திருக்கிறேன். இந்த முயற்சிக்கு கைகோர்க்கும் உங்களுக்கு மீண்டும் ஒரு நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம். என்னுடைய அலைபேசி எண் 9788972999. மற்றும் ஒரு அலைபேசி எண் 9791399649. தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோன் மங்கையர் பதிக்குச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் இமை என்னும் பிழை வராமற் காக்க செங்கன் மால் மருகன் யானைச்சிரன் பதம் காப்பதாமே.